இறைவன் கேட்பதற்கு தயாராக உள்ளார் அம்பிகை. ஆகையினால் இப்பொழுது இந்த உபசார பூஜைகள் நான்கு வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம், தொடர்ந்து எல்லா வேத பாராயணங்களும் இப்பொழுது தொடர்ந்து நடைபெறுகிறது. சதுர்வேத பிரியா சதுர்வேதம் அவதாரஜா.
ॐ अग्निमीले पुरोगीतं यज्ञस्य देववृद्धिजम् होतारं रत्नधातमम् ऋषेद्भोर्षेत्वा वाजवस्तो वाजवस्तु देवो वस्त्रपिता प्रार्पयतु श्रेष्ठकमाधकर्मणे अग्न आजविभीधजे गृणानो हव्यदाधजे निगोदासस्ति बर्हिषे शन्नो देवीरविष्टजगापो भवन्तु वीतये संयोरविश्रवन्तु नः। पदादौ दर्शपूर्णमासं व्याख्यास्यामः। प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यवाह वृणीयं वृणीय अग्नेरण्वा दधाति नगरस्य प्रणयति आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरस्कृतं सर्वेहाक्षरं ब्रह्मा व्यक्ताव्यक्तं सनातनो।
சிவாகமஸ்தோத்திர பிரியா சிவாகமஸ்தோத்திரம் அவதாரஜா.
शान्तः सर्वकृतं य सकलवित् स्वान्यप्रकाशो जलो मेजो ब्रह्मपरो हृदातिरतुलः सूक्ष्मो महान् चिन्तनः व्यापी मुक्तिसखः सशक्तिरमलो विद्योगवान् प्रमगः सादाख्यः सकलाधिपोध्वनिषिते नन्दश्च रुद्रोषिते।
இதுகாலம் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம், இந்த வேதங்கிறது என்னங்கிறத ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். ஏன்னா வேதா அப்படின்னாக்க வேதம்னா காதுக்கும் ஒரு பேர் உண்டு, கர்ண வேதனம்னு பேர். பிராமணர்களுடைய குழந்தைகளுக்கு பூணல் போடுறதுன்னு ஒரு பூணல் கல்யாணம்னு பேரு. அந்த வேதத்துக்கு கர்ணவேதன பத்திரிகை அப்படின்னு பேரு. அப்ப குழந்தைக்கு காது குத்துறதுனாலும் கர்ண வேதன பத்திரிகைன்னு போடுவோம். அப்ப வேதங்கிற சப்தத்துக்கு காதால் கேட்டல். வேதத்திற்கே பேர் வந்து எழுதா கிழவி அப்படின்னு பேர். எழுதா கிழவி அப்படின்னாக்க ரிட்டன்ல எழுதி எழுதி படிச்சு வந்தது கிடையாது. ஒரு குரு தன்னுடைய சிஷ்யனுக்கு இந்த வேதங்களையும் ஆகமங்கள்லாம் சொல்வார். அவர் தன்னுடைய சிஷ்யனுக்கு அப்படியே செவி வழியாக வருவது. அதனால்தான் இதற்கு ஸ்ருதிஹி அப்படின்னு பேர். ஸ்ருதினாலே காதுன்னு பேர். ஆக இந்த வேதங்களை எல்லாம் நான்கு வேதங்கள் முன்காலத்திலே ஒன்றாக இருந்தது. அதை ரிஷிகள் நான்காக பிரித்தார்கள். வேத வியாசர்னு பேர். வியாசகா அப்படின்னாக்கா பிரித்தல்னு பேர். அப்ப வேதவியாசர் நான்கு வேதங்களை மொத்தமா இருந்த வேதத்தை நான்கா பிரித்தார். அந்த ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்தார்கள். ஸ்ரௌத சூத்திரம்னு பேர். ஆகமத்தினுடைய சாராம்சம் அதை ஸ்ரௌத சூத்திரம்னு பேர். அதை இறைவனுக்கு அம்பிகைக்கு சமர்ப்பணம் செய்தார்கள். தொடர்ந்து ஆகம ஸ்தோத்திரங்கள் சொன்னார்கள். அப்ப ஏற்கனவே சொன்னது போல இந்த பூஜைகள் நடக்கிறது அப்படின்னாக்கா எல்லாமே ஆகமம் தான். அந்த ஆகமத்தினுடைய ஒரு ஸ்தோத்திரத்தை அம்பிகைக்கு எழுந்தருளச் செய்தார்கள். அடுத்ததாக ஐந்தாவது வேதமாக விளங்கக்கூடிய சமானமாக விளங்கக்கூடியது தேவாரம்னு பேர். 12 திருமுறைகள். அதிலே இப்பொழுது நமது மகாமாரி அம்பிகைக்கு தேவாரமானது இப்பொழுது இசைக்க உள்ளார்கள். தேவாரம் அருளிப்பாடுக.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம் பலம் பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அலைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. சுற்றுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர்
ஜோதி துணை திறந்தடி
ரெண்டு நாமம் ரெண்டு தாளம்.
கடலில் பாய்ச்சினோ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நம சிவாயவே நற்றுணையாவது நம சிவாயவே. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை நாவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் பூவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லதே நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. உலகெல்லாம் உணர்ந்து உததற்கு அரியவன் நில உலார்வழி நீர்வழி வெளியன் அழகில் ஜோதிடம் பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாளபிராமி கடை கண்களே மூத்தவளே புவனம் 14ஐயும் போத்தவனோ காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கே மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோ தெய்வம் வந்திபதே.
மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம் கணம் தரும் கணம் தரும் பூங்குழலாள வீராமி கடை கண்களே காத்தவளே கலைந்தவளே வந்து
ஐகிரி நந்தினி நந்தி சமேதினி வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோகிணி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதி ஹே சிதி கந்த குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே ரம்யகபர்த்தினி சைலசுதே.
நந்தினி சமேதினி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே,
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று,
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருளை அருள வேண்டும், ஆறு முகமான பொருளை அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.